Shri Sachidananda Sadguru Sainath Maharaj Ki Jai. Shri Sachidananda Sadguru Tajuddin Baba Maharaj Ki Jai. Gurudeva Datta. Sadhguru சாய்நாதரின் சாநித்தியத்தில் ஆச்சாரிய எக்கிரால பரத்வாஜா மாஸ்டர் அவர்களின் ஆசீர்வாதங்களுடன் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தாஜுத்தீன் பாபா சரித்திரத்தை விளக்கிக் கொண்டிருக்கிறோம். மகான்களின் வாழ்க்கை முறை அனைவருக்கும் வழிகாட்டி. மகான்கள் அனைவரும் என்ற வார்த்தையை பயன்படுத்தணும். அப்படின்னா மகான் என்றால் அனைத்து ஆன்மாக்கள் தானாக இருக்கின்றவர். அனைத்து ஆன்மாக்கள் தானாக இருக்கின்றவர் என்றால் அனைத்திலும் இருக்கின்ற சைத்தன்யமா இருக்கின்றவங்க. அப்படின்னா அனைவருடைய இதயங்களை அறிந்தவர்கள், அவர்கள் மட்டுமே மகான்கள். இந்த மகான்கள் அனைவரும் மனிதர்களை உத்தரிக்கிறதுக்காக அவதரிச்சாங்க. மனிதனை மகானாக செய்வதற்கு பகவான் அவதரித்தார். இது ஒவ்வொரு மதத்திலையும் சொன்னாங்க. இந்த மதம் அந்த மதம் என்று கிடையாது. ஒவ்வொரு மதத்திலும் கடவுள் மானுடனாக அவதாரம் எடுத்து மனிதர்களை கடவுள் நிலைக்கு கூட்டிட்டு வர்றதற்கு முயற்சி செய்யறாங்க. இன்னும் நமக்கு புரியற மாதிரி சொல்லணும்னா, பாயாசம் இருக்கும், பாயாசம் சூடாக இருக்கும். அதை சாப்பிட்றதுக்கு ஸ்பூன் நமக்கு தேவை. இங்கு என்றால் ஞானம். சூடாக இருந்தால் பாயாசம் குடிக்க முடியாது. அதுவே ஸ்பூன் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட முடியும். அது போலவே ஞானம் என்றது வெப்பம். வெப்பம் அதிகமாக இருந்தால் நம்மால் தாங்க முடியாது. பகவான் தன்மையும் நேரடியாக நம்மால் தாங்க முடியாது. ஸ்பூனால பாயசம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுறது போல். இதுக்கு இன்னொரு புரியுற மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிக்கணும்னா, கரண்ட் சப்ஸ்டேஷன்ல இருந்து நேராக நம் வீட்டுக்கு வந்தால் நம் வீட்டில் எல்லாமே வெடிச்சிடும். அதுவே டிரான்ஸ்ஃபார்மருக்கு வந்து அதிலிருந்து மீட்டருக்கு சுவிட்ச் போர்டுக்கு வந்தால் எப்படி இருக்குமோ அப்படின்னு என்ன, எரியறது முக்கியம். அது போலவே பகவானின் தன்மையை தெரிந்து கொள்றதுக்காக மானுட ரூபத்தில் அவதாரம் எடுத்து அனைவரையும் உத்தரிக்கிறதே அவர்களோட அவதாரம். இது ஒவ்வொரு சாம்பிரதாயத்திலும் இருக்கு. ஒரு பகுதியில் ஷிர்டி சாய்நாதர் என்றால் இன்னொரு பகுதியில் இன்னொரு, இந்த நாகப்பூர் பகுதியில் தாஜுத்தீன் பாபா அவதரித்தார்.
தாஜுதீன் பாபா சிறு வயதிலிருந்து ஞானம் கொண்டவரா இருந்து நிறைய பேருக்கு ஞானத்தை கொடுத்து தன்னோட லீலைகளால் அவர்களோட சம்சயங்களை நிறைவேற்றிக் கொண்டே தன் அருகில் சேர்த்தார். இங்கு தன் அருகில் என்றால் ஞானம் அருகில் என்று நினைக்கணும். நபருக்கு முக்கியத்துவம் கிடையாது. நபர் அருகில் என்றால் ஞானம் அருகில். இப்போது அவர்களுக்கு சக்தி இருந்தா தானே நாம் வரோம். அவரோட ரூபம் பார்த்து நாம் வரவில்லை. இப்போது பாபா அவரோட ரூபம் பார்த்து நாம் வணங்குறதில்லை. அது போலவே வெங்கைய சுவாமி அருகில் அனுபவங்கள் கிடைத்தது, அதனால அங்க போறோம். அது போலவே புத்தரா இருக்கலாம், எந்த மகானாக இருக்கலாம். ஆகையால் அவர்களோட ஞானத்திற்கு நாம் அவர்களோட சன்னிதானத்திற்கு போறோம். போன பிறகு என்னாகும்? யார் அதை ஆச்சரிக்கிறாங்களோ அவங்க ஞானத்தில் பரவசமாவாங்க. கடலில் உப்பு பொம்மை விழுந்தால் எப்படி அதோட இயல்பான தன்மையை இழந்துடுமோ அது போலவே ஞானம் அருகில் போனால் அவர்களோட இயல்பு அறியாமை இருந்தால் அந்த அறியாமை விலகி ஞானத்திற்குள் போவாங்க. அதற்காக நமக்கு மகான்கள் தேவை. இங்கு தாஜுதீன் பாபா ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்தாரு. எதற்காக சேர்ந்தாரு? சுத்தி இருக்கின்றவர்கள் கோரிக்கைகள் தாங்க முடியாம என்றோமா, இல்லைன்னா அவர்களுக்கு ஏதாவது கத்து கொடுக்கணும் என்போமா? அவர் மென்டல் ஹாஸ்பிட்டல் இருந்தார். மென்டல் ஹாஸ்பிட்டல் இருந்த பிறகு அங்கு அப்துல் காசிராம் இருக்கலாம், அவர்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்தார். இதெல்லாமே நாம லாஸ்ட் டைம் தெரிந்துக்கோம். அனுபவங்கள் கொடுத்த பிறகு அவரோட மகிமைகள் பிரகடமானது. மக்கள் நிறைய நிறைய மக்கள் வருவதற்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கே மக்கள் வர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நார்மலா அங்க அனைவரும் ரூம்ல வச்சு லாக் போடுவாங்க. ஆனால் தாஜுதீன் பாபா மட்டும் மகான் என்று பூட்டாம வெளியே சுத்துறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனா தாஜுதீன் பாபா ஒத்துக்கவில்லை. என்னை உள்ளே வச்சு லாக் போட சொன்னாரு. அப்படின்னு என்ன, இவரை உள்ள வச்சு லாக் போடலன்னா அந்த டைம்ல பிரிட்டிஷர்ஸ் இருந்தாங்க. அங்கு வேலை செய்யற அதிகாரி வந்தா பாபா வெளியே சுத்த பர்மிஷன் கொடுத்தா அந்த ஆபீசருக்கு ப்ராப்ளம் வருமா வராதா? அதனால உன்னோட டியூட்டி நீ செய் அப்படின்னு அவரே சொல்லி லாக் போட வச்சாரு.
அது மட்டும் இல்லாமல் கைதிகளிடம் வேலை செய்ய வைப்பாங்க, பொம்மைகள் செய்யறது அது போன்றது. அப்போது பாபாவும் அவர்களோட வேலை செய்தாரு. அப்படின்னா பாபா செப்பரேட்டா இருக்க மாட்டாரு. மகான்களின் அம்சங்கள் பற்றி அறிந்து கொள்றோம். மகான்கள் எப்போதும் சிறப்பானவர்களா தன்னை காட்டிக்க மாட்டாங்க. இது போன்றது தெரிந்து கொள்ளோம்னா 1915க்கு முன்னாடி ரமண மகர்ஷி ஆசிரமம், ரமண மகர்ஷி இருந்தார். ரமண மகர்ஷியை பார்க்கறதுக்காக சில பேர் போனாங்க. சுவாமி என்றால் எப்படி இருப்பாரு? செப்பரேட்டா ஒரு ட்ரெஸ்ஸு, ருத்ராட்ச மாலை, பின்னாடி நிறைய பேரு இப்படி இருப்பாங்க. அந்த டைம்ல ஆசிரமத்தில் நிறைய பேரு இருக்க மாட்டாங்க, இவ்வளவு ரஷ் எல்லாம் இருக்காது. வந்தவங்க தேடுறாங்க சுவாமி எங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களோட மைண்ட் செட் இப்படி இருக்கும், சுவாமி என்ன இப்படி இருப்பாங்க அப்படின்னு நினைத்து வந்திருக்காங்க. எங்கேயும் ரமண மகர்ஷி அவங்களுக்கு தெரியல. அங்க இருக்கிறவங்கள கேட்டாங்க, ரமண மகர்ஷி எங்க அப்படின்னு. அப்போது அவங்க ரமண மகர்ஷி அங்க ஒரு தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊத்திட்டு இருந்தாரு. அவரோட ட்ரெஸ் என்ன? ஒரு கோமணம். சுவாமி என்றால் எப்படி இருப்பாரு? ஒரு வேட்டியாவது கட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் இவரு ஒரு கோமணம் கட்டிட்டு இருப்பாரு. அப்படின்னா என்ன? நீ நார்மலான தன்மையை கற்றுக்கொள். இதுவே வெங்கைய சுவாமி. வெங்கைய சுவாமி சத்தியம், தர்மம், சிம்பிளிசிட்டி, சத்தியம், தர்மம், செழிப்பு, சிம்பிளிசிட்டி, சத்குரு சேவை, இந்த ஐந்தையும் சொன்னாரு. வெங்கைய சுவாமி உடலை விடுறதுக்கு முன்னாடி இந்த ஐந்தையும் சொன்னாரு. சத்தியத்தை தவறாத, தர்மத்தை ஆச்சரி, கூட சாதாரணமாக இரு. முதல்ல சாதாரணம், பிறகு செழிப்பு சொல்லவில்லை. அவங்க சொன்ன ஆர்டர் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். இங்கு செழிப்பு என்றால் பணம் கிடையாது. நமக்குள் எந்த நல்ல குணமா இருந்தாலும், எவ்வளோ உயர்ந்த நிலைக்கு போனாலும் நீ சாதாரணமாக இரு. அதுவே பாபா மரத்து பார்த்து கற்றுக்கோ என்றார். எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போனாலும் நீ தன் அடக்கத்தோடு இருக்க வேண்டும். இன்னொன்னு சத்குரு சேவை என்றார். சத்குரு சேவை என்றால் இந்த செழிப்பு வருவதற்கு, இந்த பணிவு வருவதற்கு எனக்கு ஆதாரம் அந்த சத்குரு. அந்த சத்குரு என்ன சொன்னாரோ, என்ன செய்ய சொன்னாரோ அதை செய்யறது. இது மகான்களின் வாக்கியங்களில் இருக்கின்ற உட்பொருள். இங்கு தாஜுதீன் பாபா தான் ஒரு கைதி போலவே இருந்தார். அப்படின்னா செப்பரேட்டா தன்னை காட்டிக்கொள்ளவில்லை.
தாஜுதீன் பாபாவை பார்ப்பதற்கு சில ஆயிரக்கணக்கான பேர் வந்தாங்க. அப்படி வரும்போது அங்கு நாகப்பூரில் ஒரு ராஜா, அவரு தாஜுதீன் பாபாவை அவரோட மாளிகைக்கு கூட்டிட்டு போகணும் என்று நினைத்தார். அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கின்றவர்களுக்கு 2000 பே பண்ணி பாபாவை அவரோட ராஜபவனத்துக்கு கூட்டிட்டு போனாரு. எதற்காக போனாரு? இதே வரைக்கும் இங்கதானே இருந்தாரு. இதில் ஒரு விஷயம் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். கடவுள் அவங்கவங்க பண்பாடு பார்த்து அவர்களை அனுகிரகிப்பார். அந்த நாகப்பூர் ராஜா ரகோஜி ராவ் அவரோட பக்திக்கு தாஜுதீன் பாபா பரவசமானார். பரவசமாய் அவரோட ராஜபவனத்திற்கு போய் அங்க இருக்க நினைத்தார். அப்படின்னா பகவான் பக்திக்கு பரவசமாவார். எவ்வளவு பணம் இருந்தாலும் பக்தி இல்லைன்னா அவங்க அனுகிரகிக்க மாட்டாங்க. பாபா ராஜ இருந்தாலும் அவரோட பக்கீர் தர்மத்தை ஃபாலோ பண்ணார். அப்படின்னா வெளியே இருக்கும்போது எந்த வாழ்க்கை முறை இருந்ததோ அந்த தர்மத்தை ராஜ பவனத்தில் இருந்தாலும் அதை கடைபிடித்தார். அப்படின்னா என்ன? நம் தர்மத்தை தவறாம எங்க இருந்தாலும் நாம் ஃபாலோ செய்யணும். உன்னோட ஸ்வதர்மத்தை விடக்கூடாது. இது நினைவில் இருந்தால் போதும், மதம் மாறுவது இருக்காது. இது நினைவில் இருந்தால் நீ ஜென்மத்தகா எதிலோ இருக்கின்றையோ அதிலேயே இருந்து புரிந்து கொண்டால் மதம் மாறுவது இருக்காது. எதற்காக மதம் மாற வேண்டும்? அது யோசிக்கிறது இல்லை. பாபா அவரோட பக்கி தர்மத்தை ஃபாலோ செய்தார். அங்கு எப்படி இருந்தாலும் அவரோட டெய்லி ரொட்டீன்ல எந்த மாற்றமும் இல்லை. காலையில எந்திரிக்கிறது, தியானம் செய்யறது, தியானம் செய்த பிறகு அவர் எந்த உணவு சாப்பிட்டு இருந்தாரோ அந்த உணவே சாப்பிடுறது. இது போல் செய்யும் போது நிறைய பக்தர்கள் வந்து அவங்க விதவிதமான பதார்த்தங்கள் ஏத்துக்கிட்டு வந்து பாபாக்கு கொடுப்பாங்க. அதில் பாபா கொஞ்சமா எடுத்துக்கிட்டு மீதி அவங்களுக்கே கொடுத்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வருகிற பிரசாதங்களில் அங்க இருக்கின்ற ஏழை மக்களுக்கு பகிர்ந்துவாரு. தாஜுதீன் பாபா ஒரு பெரிய லால்ச்சி போட்டுட்டு இருப்பாரு.
இது போலவே பாபா திருவிளையாடலிலும் இருக்கு. பாபா பிக்ஷைக்கு போய் வாங்கிட்டு வந்த பிறகு அங்கு நாய்கள், பூனைகள், பிச்சைக்காரர்கள் கொடுத்து மீதி தான் சாப்பிடுறது போல் தாஜுத்தீன் பாபா வாழ்க்கையிலும் நடந்தது. அப்படின்னு என்ன, பகவான் என்றவர் முதல்ல மற்றவர்களின் பசியை தீர்ப்பாங்க. தாய் தந்தை எவ்விதமாக லௌகீகமான விஷயங்களில் குழந்தைகளிடம் இருப்பாங்களோ, கடவுள் இந்த படைப்புக்கே தாய் தந்தை, அவர் எப்படி இருப்பாரு? இதில் நாம் என்ன அறிந்து கொள்ள வேண்டும்னா, நம்மை சுத்தி இருக்கின்றவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஆன்மீகம் எல்லாமே எதற்காக? ஆனந்தத்திற்காக. நாம் வாழ்றதே ஆனந்தத்திற்காக. அப்படின்னு என்ன, ஒவ்வொரு மனிதனின் குறிக்கோள் ஆனந்தம். யார்கிட்டயாவது ஏன் அப்படி இருக்க என்று கேட்டால் அதோட பொருள் என்ன? எதற்காக கவலையோடு இருக்கீங்க என்று. அப்படின்னா அவங்க ஆனந்தமாக இருக்கணும் என்று நாம் நினைக்கிறோம். ஏன் ஆனந்தமாக இருக்கிற என்று கேட்போமா? கவலையோடு இரு என்று சொல்வோமா? அப்படின்னு ஆனந்தமே பேரின்பம். அந்த ஆனந்தம் எப்படி கிடைக்கணும் என்று சொல்றாருங்க. அதனால்தான் பகிர்ந்தால் வளரும் என்று சொல்வதில் நோக்கம். அதனால்தான் தாஜுதீன் பாபா உணவு அனைவருக்கும் பகிர்வார். இது போலவே நிறைய பேர் இந்துக்கள் வந்து தாஜுதீன் பாபாவை இந்து பாரம்பரியம் போல் பூஜித்தாங்க. பாபா எதிர்ப்பு சொல்லவில்லை. முஸ்லிம் பாரம்பரியம் போல் ஆராதித்தாலும் அதையும் பாபா வேண்டாம் என்று சொல்லவில்லை. எதற்காக அப்படி இருந்தா? யாருடைய பாவனை அவர்களது. அப்படின்னா இந்த பாவனையோடு பூஜிக்கணும் என்று சொல்றது தவறு. காரம் பிடிச்சவங்க காரம் சாப்பிடுவாங்க, இனிப்பு பிடிச்சவங்க இனிப்பு சாப்பிடுவாங்க. இப்போது நாம் ஒரு பஸ்ல போயிட்டு இருப்போம். மத்தியானம் டைம், லஞ்ச் டைம் ஆனது. எங்கேயும் ஹோட்டல் கிடையாது. ஒரு பங்க் கிட்ட நிறுத்தினா சில பேர் காரம் சாப்பிடுவாங்க, சில பேர் இனிப்பு சாப்பிடுவாங்க. பசி தீர்றது முக்கியம். இல்லைன்னா யாருக்கு பிடிச்சது அவங்க சாப்பிடுவாங்க. இதுதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது போலவே சாம்பிரதாயங்கள் அனைத்தும் அது மேல் புரிதல் இல்லாததால், மனப்பான்மை, பரந்த மனப்பான்மை இல்லாததால் அவருக்கு எது பிடித்ததோ அதை சாப்பிடுறாரு என்று நினைக்க மாட்டாங்க. நான் சொன்னது அவர் கேட்கணும். அது அடையாளத்திற்காக இருக்கலாம். இங்கு தாஜுதீன் பாபா என்ன சொல்றாங்க? யாருக்கு பிடித்த மாதிரி அவங்க ஆராதிக்கலாம்.
தாஜுதீன் பாபா ராஜபவனத்தில் இருந்தாலும் அவருக்கு விருப்பம் இருக்காது. இரும்பு சங்கிலியாக சங்கிலி போட்டாலும் தங்க சங்கிலி போட்டாலும் சிறைப்பிடிப்பு தானே. அங்கேயும் மெத்தை மேல் தூங்கவில்லை, தரை மேல் தூங்குவாரு. அப்போது எதற்காக வந்தார்? இந்த கேள்வி நமக்கு வரும். இந்த ராஜாவோட பண்பாடு, அவரோட புண்ணிய பலம் எது வரைக்கும் இருக்குமோ அதை வரைக்கும் இருப்பாங்க. மகான்களின் அனுகிரகம் எனக்கு கிடைச்சது என்று நினைத்தால், எனக்கு வந்ததன்னா எதை வரைக்கும் செய்திருப்போமோ அதை வரைக்கும் இருப்பாங்க. அவங்க போன பிறகு கவலைப்பட்டால் எந்த லாபமும் இல்லை. நான் செய்த புண்ணியம் செலவாயிடுச்சு, அவங்க போயிட்டாங்க. ஒவ்வொரு விஷயமும் அவ்வளவுதான். புண்ணியத்திற்கு ஏத்த புருஷன், தானத்திற்கு ஏத்த பிள்ளைகள் என்று பெரியவங்க ஏன் சொன்னாங்க? பாபா தாஜுதீன் பாபா ராஜபவனத்தில் நிவசித்தாலும் தரை மேல் தூங்குவாரு, காலணி போட மாட்டார். சில நாட்களுக்கு பிறகு அங்க இருந்து போகணும் என்று நினைத்தார். நாகப்பூருக்கு 16 கிலோமீட்டர் தூரத்தில் வாக்கே என்ற ஊர் இருக்கு. அந்த கிராமத்திற்கு தாஜுதீன் பாபா போனாரு. அங்கு காசிநாதராவ் என்றவர் பாபாவை ஆஹ்வானித்து சேவித்தார். இனி யார் வீட்டுக்கும் பாபா போகவில்லை. அங்க செடிகள் கிட்டியும் காட்டுக்குள்ளேயும் சுத்திட்டு இருந்தாரு. வெயிலா இருந்தாலும் மழை வந்தாலும் எந்த சலனமும் இல்லை. மழை வந்தா முழுசா நினைஞ்சிடுவாரு. அந்த லால்ச்சி அவர் மேலேயே ஆறிடும். அந்த லால்ச்சி கழட்டி ஆற வைக்கணும் என்ற யோசனையும் அவருக்கு வராது. எதற்காக வராதென்றால் அவங்க எப்பவும் ஆத்மானுபூதியில் லயமாகி இருப்பாங்க. இந்த ஷர்ட் நனைஞ்சிருச்சு, குளிராக இருக்கு என்ற பாவனை இருக்காது. லௌகீகமான பாவனைகள் அவர்களுக்கு இருக்காது. தாஜுதீன் அதுபோல் இருந்தார். நிறைய பக்தர்கள் வந்த பிறகு அவர்களுக்கு ஒரு மாமரம் காட்டினார். அதற்கு ஹாஸ்பிட்டல் என்று பேர் வைத்தார். யாருக்காவது உடல் நலம் சரியில்லைன்னா அங்க உட்கார சொல்லுவாரு. அதற்கு பிறகு இன்னொரு மரம் காட்டி அதற்கு மசூதி என்று பேர் வைத்தார். இன்னொரு மரத்திற்கு கோர்ட் என்று வைத்தார். இன்னொரு மரத்திற்கு ஸ்கூல் என்று பேர் வைத்தார்.
யாராவது ஆன்மீக முன்னேற்றம் வேண்டும் என்று நினைத்தால் மசூதி மரத்திற்கு கீழ் உட்கார சொல்வார். நான் தவறு செய்யவில்லை, எனக்கு நியாயம் வேண்டும் என்று நினைத்தவர்களை அந்த இடத்தில் உட்கார சொல்வார். ஸ்கூல் என்றால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் பாஸ் ஆகணும் என்று கேட்டால் அந்த மரத்திற்கு கீழே உட்கார சொல்வார். அப்படின்னா 4 பேருக்கும் 4 விதமான இடங்கள் காட்டுவார். அப்படின்னா என்ன? நான் இல்லை, அந்த பூமி, அந்த மரம், இல்லைன்னா அந்த இடம், அந்த இடமே பகவான் தன்மை. நீ அந்த இடத்திற்கு போனவுடனே உனக்கு எந்த பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை அந்த இடத்திற்கு போனவுடனே தீரும் என்று சொல்றது நோக்கம். இங்க இடத்திற்கு கிடையாது, அவரோட வாக்குக்கு மகிமை. இது போல் வாக்கி கிராமத்தில் சேர்ந்து கொண்டிருந்தார். வாக்கி அது வந்து ஒரு காட்டு பகுதி. அந்த காட்டு பகுதியில் ஒரு நாய் இருந்தது. அந்த நாய் வந்து பாபா கூடவே அதிக நேரம் இருக்கும். அதோட பேர் ஷேரு. ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பாபா இருக்கின்ற இடத்திற்கும் ரொம்ப தொலைவு, அதுவும் காட்டு பகுதி. அந்த நாய் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கும். அந்த டைம்ல வந்து 1-2 ட்ரெயின்கள் தான் இருக்கும். ட்ரெயின் வர நேரத்திற்கு அந்த நாய் ஸ்டேஷன்ல போய் இருக்கும். ட்ரெயின்ல வந்த பாபா பக்தர்களை நேரா பாபா கிட்ட கூட்டிட்டு வரும். காட்டு பகுதியில் இருக்கிறதால புதுசா வரவர்களுக்கு வழி தெரியாது. அதற்காக ஒரு நாள் சில பேர் வந்தாங்க. அவங்க சுத்தி பார்த்தால் அங்க நாய் இல்லை. நாம் எப்படி போறது என்று நினைத்து அங்க இருக்கிறவர்கள் கிட்ட வழி கேட்டு எப்படியோ அந்த காட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அங்க ஒரு பகுதியில் பார்த்தா அந்த ஒரு நாய் வந்து இறந்து இருந்தது. அது இந்த ஷேரு நாய் தான். அவங்க பார்த்து, ஓ இதனால்தான் நாய் ஸ்டேஷனுக்கு வரவில்லையா அப்படின்னு நினைச்சு, சரி இது பாபா கிட்ட சொல்லணும் அப்படின்னு பாபா கிட்ட போனாங்க. பாபா அருகில் வந்த பிறகு அவங்க ஷேரு இறந்து விட்டது என்று சொன்னாங்க. தாஜுதீன் பாபா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு என்ன அங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு.
இவங்க ஷேருவை எங்க பார்த்தாங்களோ அந்த இடத்திற்கு பாபாவை கூட்டிட்டு வந்தாங்க. பாபா இருந்த அந்த ஷேருவை ஒரு கூடையில் வைக்க சொன்னார். பிறகு அவரோட சட்டையை அந்த நாய் மேல போர்த்தினார். அந்த கூடையை தலை மேல வைக்க சொன்னார். பாபா இருக்கின்ற இடத்திற்கு போலாம் என்று எல்லாரும் கிளம்பினாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே அந்த நாய் கூடையில் இருந்து குதித்து ஓடி போனது. அப்படின்னா என்ன? வாயில்லாத ஜீவிகளுக்கும் உயிர் தானம் தந்தார். மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது. இதுவே பாபா திருவிளையாடலில் பாபா அருகில் ஒரு பைத்தியக்கார நாய் ஓடி வந்தது. பாபா பின்னாடி வந்து ஒளிஞ்சா பாபா காப்பாற்றினாரா இல்லையா? இது போல் நிறைய மகான்களின் சரித்திரத்தில் நடக்கவில்லையா? இங்கு நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, அனைத்து உயிரினங்கள் அவர்களுக்கு சமம். தாஜுதீன் பாபாவுக்கு செய்த சேவை பலனாக ஷேருக்கு உயிர் தந்தார். கொஞ்ச காலத்திற்கு பின் அந்த ஷேரு சகஜ மரணம் அடைந்தது. இறந்த பின் பாபா சமாதி செய்தார். இப்பவும் அந்த சமாதியை தரிசிக்க முடியும். நாய் கடித்தவங்க அந்த சமாதியை சுத்தினால் குணமாகும் என்று சொல்லுவாங்க. இதுபோல் விலங்குகளை சமாதி செய்யறது நிறைய மகான்கள் கிட்ட நடந்தது. பாபா திருவிளையாடலில் புலி, குதிரை, ரமண மகர்ஷி ஆசிரமத்தில் பசு, நாய், குரங்கு இது எல்லாமே சமாதி செய்திருக்காங்க. எதற்காக அப்படி செய்யறாங்க? அதுவும் நம்மை போல் உயிரினங்கள் தானே. உயிரினம் என்றால் உயிர் இருக்கின்றது உயிரினம். நமக்கு இந்த ரூபம், அதற்கு அந்த ரூபம். அதற்காகவே மகான்கள் அனைத்து உயிரினங்களையும் சமமாக பார்ப்பாங்க. ஒருத்தர் நல்லவர், ஒருத்தர் கெட்டவர் என்று பார்க்க மாட்டாங்க. அதுபோல் பார்த்தால் அவங்க மகான் கிடையாது. நாம் தாஜுதீன் பாபா மகிமைகள் பற்றி அறிந்து கொள்றோம். மகிமைகள் என்றால் அவரோட தன்மையில் வெளிவந்த லீலைகள். லீலை என்றால் கண்களுக்கு தெரிஞ்சு தெரியாம இருக்கிறது.
தாஜுதீன் பாபா இருந்த அந்த பகுதியில் கிரிஜாபாய் என்று ஒரு பெண் இருந்தாங்க. அவங்களுக்கு பயங்கரமான ஒரு வியாதி. எவ்வளவோ வைத்தியம் பார்த்து குணமாகவில்லை. அவங்க இறந்துட்டாங்க. இறந்த பிறகு அனைவரும் கவலையோடு இருந்தாங்க. சரி, அந்த கிரிஜாபாய் இருந்தது பாபாக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்து அவங்களை புதைக்கணுமா எரிக்கணுமா என்று பாபாவை கேட்கணும் அப்படின்னு ஒருத்தர் கிளம்பினார். அதே நேரத்தில் தாஜுதீன் பாபா ஒருத்தருக்கு டீ கொடுத்து கிரிஜாபாய்க்கு குடிக்க சொல் என்று அனுப்பினார். அவரும் வராரு, இவரும் போறாரு. அங்க அனைவரும் தெரிஞ்சவங்க தானே, அங்க அனைவரும் தெரிஞ்சவங்க தானே இருப்பாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ண உடனே எங்க போற எங்க போற அப்படின்னு கேட்டாங்க. இது மாதிரி கிரிஜாபாய்க்கு டீ தர சொல்லி பாபா தந்தாரு, நான் குடுக்கறதுக்கு போறேன் என்று சொன்னார். அதுக்கு இன்னொருத்தர் சொல்றாரா, இன்னும் எங்க கிரிஜாபாய், அவங்க இறந்து விட்டாங்களே, அவங்களை புதைக்கணுமா எரிக்கணுமா என்று கேட்கறதுக்கு நான் தாஜுதீன் பாபா கிட்ட போறேன் அப்படின்னு இவர் சொன்னாராம். டீ எடுத்துட்டு வந்தவருக்கு எப்படி இருக்கும்? சரி வா பாபா கிட்ட போய் சொல்லலாம் என்று சொல்வோமா, இல்லைன்னா முன்னாடி போவோமா? முன்னாடி போற சான்ஸ் மட்டும் கிடையாது. ஆனால் வந்த அவனுக்கு பாபா மேல் விசுவாசம், பாபா வாக்கு மேல் விசுவாசம். உன்னோட வேலைக்கு நீ போ, என்னோட வேலைக்கு நான் போறேன். எதற்காக? பாபா சொன்னார், அவர் சொன்னது நான் செய்யணும், அவரோட வார்த்தை மேல் விசுவாசம். இவர் டீ எடுத்துட்டு வந்தவர் கிரிஜாபாய் அருகில் போவாரு. போன உடனே அங்க அனைவரும் அவர் நேரா கிரிஜாபாய் கிட்ட போய் காது கிட்ட சொல்லுவாரா, அம்மா பாபா உனக்கு டீ அனுப்பினார், பாபா உனக்கு டீ அனுப்பினார், பாபா உனக்கு டீ அனுப்பினார் அப்படின்னு. இது சொன்ன உடனே அவங்க எந்திரிச்சு டீ கொடுத்தாங்களாம். நார்மலா உயிரோட இருந்தாங்க. இதுவே பாபா திருவிளையாடலில் இல்லையா, மாலம்பாய் க்ஷய வியாதியால கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு மறுபடியும் குணமாயிடும். இது போல் அனைத்து மகான்கள் செய்தாங்க. அப்போது அனைவரும் மகான்கள் தானே, அனைவரும் ஒன்று தானே. அதை விட்டுட்டு ஒருத்தர் மட்டும் உயர்வானவர் என்று நினைக்கிறது தவறானது.
அதை தெரிய வைக்கிறதுக்காகவே பரத்வாஜா மாஸ்டர் அவர்கள் நிறைய சரித்திரங்களை, நிறைய மகான்களின் சரித்திரங்களை நமக்கு தந்தார். அந்த சரித்திரங்களை இந்த சத்சங்கத்து மூலமா நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த சத்சங்கத்தையும் நமக்கு தந்தாங்க. அந்த தந்தைக்கு நன்றி சொல்லிக்கிட்டு ஸ்வஸ்தி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு தாஜுதீன் பாபா மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா.